வணக்கம் ஹாரிஸ் ராஜா வணக்கம் அண்ணா எங்கேயாவது சமாதான தூதுவராக அவர் அனுப்பலாம் அதுக்கு தகுந்த மாதிரி வந்திருக்கிறாரு இந்த பக்தி இலக்கிய சுற்றுல என்ன தலைப்பு திருவருட்பா திரு அருட்பா அப்படிங்கிற அழகான தலைப்பு அதனால தான் இந்த உடை கூட அப்படிங்கிற புரிதல் இருக்கு சிறப்பா பேசுங்க வாழ்த்துக்கள் நன்றி அண்ணா அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி பக்தி இலக்கிய அழைத்து வந்துள்ளேன் இது அருட்பா இல்லை மறுப்பா என சொன்னவர்களே நயந்தும் வியந்தும் அப்பப்பா இத சொன்னப்பா நீதி நூல்களுக்கு ஈரடி வெண்பா போல வள்ளலார் கொண்ட தமிழ் அன்பால் விளைந்தப்பா நம் நெஞ்சில் பக்தி இலக்கியமாய் நிலைத்தப்பா நின்றப்பா உலக தமிழர்களின் உள்ளத்தில் உறைந்தப்பா அதுதான் திரு வடலூரில் அன்று முதல் இன்று வரை நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு என்ற உலக நீதி பாடலை பாட அதற்கு வள்ளலார் ஏன் எதிர்மறை எண்ணங்களை குழந்தைகளாக எங்கள் மனதில் பதிக்க செய்கிறீர்கள் என்று கூறி நேர்மறை எண்ணங்களை கொண்ட பாடலையும் பாடினாராம் உரிமையுடன் எனது திரு நினைக்கின்ற உத்து மருதம் உறவு வேண்டும் உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவுகள் அவாமை வேண்டும் பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும் பொய்மை பேசாது பதங்களிலே சமகி நிருகளிலே சாத்திர சந்தரிகளிலே கோத்திர சண்டகிலே ஆதியிலே அபிமானித்த அலைகின்ற உலகீர் அலைந்த அலைந்து வீணே நீர் அழிதல் அழகலவே என்ற பாதையின் மூலம் பேதமற்ற கலவரங்கள் இல்லாத அமைதியான இயற்கை ஒட்டி வாழ்வு பெறவும் என்றென்று மழியாத மை வாழ்வு பெறவும் நமக்கு வள்ளலார் திருவருப்பாவில் வழிவகுத்து கொடுத்துள்ளார் மண்ணாசை கொண்டு மண்ணை ஆண்ட மன்னவர் மடிந்து மண்ணாகி விடுதே நீ அறிவாய் இருந்தும் நீ மண்ணாசை கொண்டு அலைகின்றாய் என்று கன்னத்தில் அரைந்தார் போல் சொல்கிறார் வள்ளலார் ஆனால் சென்ற வாரம் நெல்லையிலே அதிகாலையில் காவல்துறை உதவி பணியாளர் நிலத்திற்காக நடுரோட்டில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் இந்த மாதிரியான அநீதியை எல்லாம் பதமடுத்து முகநூலில் பகிரும் இளைஞர்களே நீங்கள் படம் எடுக்கும் நேரத்தில் கரம் கொடுத்து காப்பாற்றி இருந்தால் மட்டமை விழுந்திருக்கும் மனிதம் மீண்டிருக்கும் வள்ளலார் கண்ட இறை உண்மை வாழ்ந்திருக்கும் எத்துணையும் பேத உறாது எவ்வுயிரும் தன் உயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உக்கின்றார் யாவர் அவர் உழந்தால் சுத்த செத்திருவாய் எம்பெருமா நடம்பொறியும் இடமென நான் தெரிந்தேன் என்ற பாடலில்

பைரை கண்டபோதெல்லாம் வாடினே என்ற தாவர நேயத்தை நாம் வள்ளலாரிடம் மட்டுமே காண முடியும் இத்தகைய சிறப்பு மிக திருவருப்பாவை உறக்க செல்லுவோம் கத்தி திருவருப்பு தொகுதியில் ஆறு அதை அழகாய் படித்து நாளும் கூறு போற்றி பாராட்டும் உன் ஊரு இதுதானே உண்மையான பக்தியின் தமிழ் சாறு நன்றி வணக்கம் ரொம்ப அழகா திருவருட்பா அப்படிங்கிற தலைப்பில் ஹாரிஸ் ராஜா இந்த மன்றத்தில் மிக சிறப்பாக பேசியிருக்கிறார் உற்சாகமான பாராட்டு வாழ்த்து முதலில் அன்பு அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள் ஹாரிஸ் ராஜாவினுடைய இந்த பேச்சு எப்படி இருந்தது அருட்பா பற்றி இப்படி வெளுப்பா சிறப்பா பொறுப்பா பிச்சு உதரன ஹாரிஸ் ராஜா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சு நிறைந்த வாழ்த்துக்கள் பாராட்டுகள் தொடக்கத்தில் உன்னை அறிமுகம் செய்யும் போது ராகவ சொன்னார் வந்து சமாதான தூதுவராக உன்னை வந்து அனுப்பலாம் போல் இருக்கு அப்படின்னு சமாதான தூதுவராக மட்டும் இல்லாமல் சன்மார்க்க தூதுவராகவும் உன்னை அனுப்பலாமோ என்று என்ன தோன்றியது விகிதத்தில் உடையிலும் உள்ளத்திலும் சன்மார்க்கத்தை கலந்திருக்கிறாய் அதற்கு வாழ்த்துக்கள் ரொம்ப மகிழ்ச்சி நீ திருவருட்பா பற்றி பேசியது அவ்வளவு எளிதே இல்லை அவ்வளோ அழகாக கோவையாக நிறைய தகவல்களை வந்து ஒன்றன் பின் ஒன்றாக அடுக்கி நீ சொன்ன விதம் ரொம்ப ரொம்ப சிறப்பா இருந்தது உன்னுடைய உடல் மொழி நான் சொல்லவே தேவையில்லை அப்படியே எல்லாரையும் வசீகரிக்கக்கூடிய ஒரு உடல் சின்ன சின்ன கருத்துக்கள் மட்டும் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன் என்ன அப்படின்னா தொடக்க காலத்தில் திருத்தணிகை கந்தகோட்டம் முருகன் மீது அதற்கு பிறகு பிள்ளையார் மீது என் வீரராகவ பெருமாள் மீது கூட வள்ளல் பெருமான் பாடல்கள் பாடியிருக்கிறார் ஆனால் முதல்ல அந்த மதம் என்கின்ற இந்த சைவம் வேணுமம் அப்படிங்கிற அந்த சமய வரையறைக்குள்ளே இருந்த வள்ளலார் காலப்போக்கில் அதாவது தன்னுடைய வாழ்நாளின் இறுதி காலத்தில் மதம் சமயம் கடந்த ஒரு நெறியாக சமரச சுத்த சன்மார்க்க நெறியை வந்து தோற்றுவித்தார் அவருடைய முக்கியமான ஒரு கொடை என்ன அப்படின்னா அந்த ஜோதி வழிபாடு தான் அதுதான் அவர் ஆன்மீகத்தில் செய்த ஒரு புரட்சி இந்த திருவருட்பால் வந்து ஆன்மீக தோத்திர கருத்துக்களும் உண்டு வழிபாடும் உண்டு நீ சொன்னது போல சமூக சீர்திருத்த கருத்துக்களும் உண்டு அதையும் நீ ரொம்ப அழகாக படம் பிடித்து காட்டினாய் என்ன என்னுடைய கருத்துன்னா திருவுருட்பால ஆறு திருமுறைகள் ஆறு திருமுறைகளா அதை வகுத்திருப்பாங்க அதுல ஆறாம் திருமுறையாக வருவது என்ன அப்படின்னா அருட்பெருஞ்சோதி அகவல் என்பது அதுதான் வந்து முத்தாய்ப்பான ஒரு பகுதி அருட்பால அதை நீ கொஞ்சம் தொற்றுக்கலாம் மற்றதெல்லாம் மத்ததெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்தது ஏன் அப்படின்னா மறைந்த ஊரன் அவர் தான் வந்து திருவருட்பா முழுமைக்கும் உரை எழுதியவர் அவர் வந்து என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா இந்த திருவுருட்பாவை ஒரு மனித உடல் போல நீங்கள் கற்பனை செய்து கொண்டால் இந்த முகம் வந்து ஆறாம் திருமுறை மாதிரி அந்த முகத்தில் இருக்கக்கூடிய கண்கள் அகவல் மாதிரி அந்த கண்ணில் கண்ணுக்குள் இருக்கக்கூடிய அந்த மணி அந்த மகா மந்திரம் தமிழில் ஒரு மகா மந்திரம் இருக்க முடியும் என்று சொன்னவர் வள்ளல் பெருமான் அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை என்பது வெறும் வாசகம் அல்ல அது வந்து ஒரு பெரிய மந்திர சொல் அதை நீ இன்னும் கொஞ்சம் பேசியிருக்கலாமோ என்பது என்னுடைய கருத்து இன்னொரு சின்ன கருத்து என்னன்னா முதன் முதலில் அது தாவர நேயம் அப்படின்னு நம்ம சுருக்க கூடாது ஆன்ம நேயம்னு சொல்லணும் முதன் முதலில் எல்லா உயிர்களுக்கும் அதை சொன்னார் முதன் முதலில் ஆன்ம நேயம் ஆன்ம ஒழுக்கம் இதை பற்றி பேசிய ஒரு மகான் ஒரு தமிழ் ஞானி வள்ளல் பெருமான் அதனால ஒட்டு மொத்தத்துல உன்னுடைய பேச்சு ரொம்ப சிறப்பா இருந்தது இந்த அகவல் பற்றியும் ஒரு தகவல் வந்திருந்தால் சிறப்பாக இருந்திருக்குமே என்கின்ற ஒரு சின்ன ஆதங்கம் மற்றபடி சிறப்பு வாழ்த்துக்கள் கவிஞருக்கு நன்றி தொடர்ந்து அன்பு அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணன் அவர்கள் ஹரிஷ் நீ கடைசியா ஒண்ணு முடிச்சேல்ல அதை ஒரு வாட்டி சொல்லுங்களேன் திருவருப்பா தொகுதிகள் ஆறு அதை அழகாய் படித்து நாளும் கூறு

அவ்வைதான் சொல்லுவாங்க ஒரு நாள் ஒளி என்றால் ஒளியாய் நாளும் ஏர் என்றால் ஏராய் இந்த பசின்ற தீயை யாரால அணைக்கவே முடியாது அப்படி இந்த பசின்ற தீயை யாரால் அணைக்க முடியுதோ அவங்க தான் தான் உள்ளே இருக்கக்கூடிய அந்த அணையா விளக்கை யாரால் அணையா அடுப்பை அணைக்க முடிகிறதோ அவர்கள் அணையா விளக்கை பார்த்துற முடியும்னு காட்டக்கூடிய ஒரு விஷயமா வச்சாங்க அங்க ஏழு திரைகள்னு ஒரு கான்செப்ட் வச்சிருப்பாங்க ஏழு வண்ணங்கள்ல ஏழு திரைகள் ஒவ்வொரு மனித உடல்லையும் இருக்கான் கருப்பு திரை பச்சை திரை அப்படி ஒவ்வொரு திரையா இருக்கும் எல்லா கலரையும் நீக்கிட்டா கடைசியா என்ன கலர் வரும் இப்ப வண்ணங்கள் இருக்கா சுத்தி எல்லா வண்ணமும் நீக்கிட்டோம்னா சோத்துல இருக்கக்கூடிய அத்தனை வண்ணங்களும் நீக்கிட்டா என்ன வரும் வெள்ளை வருமா வெளுத்து போச்சுன்னு சொல்லுவோம்ல கரெக்டா நம்ம இருக்கக்கூடிய அத்தனை தீய எண்ணங்களையும் வண்ணங்களையும் அந்த வண்ணங்களாக இருக்கக்கூடிய அத்தனை எண்ணங்களையும் நீக்கினால் கடைசியாக ஒருவன் எய்தக்கூடிய நிலை தூய நிலையான இந்த வெண்மை நிலைன்னு இந்த உலகத்துக்கு காமித்த மிகப்பெரிய தகையாளர் வல்லலார் அவர் என்ன பண்ணாரு மனித மூச்சு காற்று எத்தனைன்னு கண்டுபிடித்து அதற்கேற்ற ஒரு சங்கிலி பண்ணார் அங்க நீங்க வடலூர் போனவங்களுக்கு தெரியும் ஒரு சங்கிலி இருக்கும் இரும்பு சங்கிலி சுத்தி அந்த இரும்பு சங்கில மூக்கு எப்படி இருக்கு நடுவுல ஒரு பிளவு இருக்குல்ல நடுவுல பிரிக்கக்கூடிய ஒரு கோடு இருக்கு அப்படி ஒவ்வொரு சங்கிலியுமே பிரிக்கக்கூடிய கோடு இருந்துட்டே இருக்கும் கடைசியா இருக்கக்கூடிய சங்கில அந்த கோடு இருக்காது என்ன சொன்னாருன்னா வட இடகலை பின்களை மூச்சு காற்று போது யார் ஒருவரால் சுழுமுனையில் மூச்சு காற்றை கொண்டு வர முடியுதோ அவர்களுடைய உடல் பொண்ணுடலாக மாறும்னு அந்த இரும்பு சங்கிலியை பொண்ணா மாத்தி காமிச்சார் அதெல்லாம் சரி நம்ம ஆட்கள் நம்மாட்கள் பண்ணாங்க ஐயா இதை மாத்தி காமிச்சீங்கல்ல எங்க ஊருக்கு வந்து மாத்தி காட்டுங்கன்னு அவர் மேஜிசியன் ஆக்கி விட்டாங்க கடைசியா வருத்தப்பட்டு சொன்னாரு கடை விரித்தேன் கொள்வார் இல்லை கட்டி அப்படி வள்ளலார் கொடுத்த மிகப்பெரிய ஒரு விஷயங்களை ஏற்றுக்கலையப்பான ஒரு வருத்தப்பட்ட வள்ளலார் இன்னைக்கு உங்களெல்லாம் பார்க்கும்போது சந்தோஷப்படுவார் மீண்டும் கடையை விரித்து விட்டேன்னு எழுதி முடிச்சிருவாரு அப்படியா இந்த தலைமுறை வள்ளலாரை படிச்சுட்டாங்கப்பா பார்க்கறதுல எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் வெண்மை நிறத்தோட அவ்வளவு அழகாக இருந்தது அவங்க பேச்சு வாழ்த்துக்கள் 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 அண்ணனுக்கு நன்றி தொடர்ந்து திருவருட்பா குறித்தும் வள்ளலார் குறித்தும் ஹாரிஸ் ராஜாவினுடைய பேச்சுக்கு நடுவர்கள் நல்ல மதிப்புரைகளை வழங்கினீர்கள் கை வீசி நடந்தால் காற்றுக்கும் வலிக்கும் என்று கைகளை வெள்ளை உடைக்குள் வைத்துக்கொண்டே வள்ளலார் நடந்தார் என்று சொல்லுவார்கள் அத்தனை தூரம் இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்த ஒரு மகத்தான மனிதர் நாட்டில் உள்ள சாதி கோயில்களை எல்லாம் சோதி கோயிலாக மாற்றி காட்டியவர் வள்ளலார் வந்து கடை விரித்தேன் கொல்வார் இல்லை அப்படின்னு எழுதி வச்சுட்டு போயிட்டாரு ஆனால் இன்றைக்கும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் வாடிமனைப்பட்டி அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கிறது அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா குடும்பங்களும் இன்றைக்கும் வள்ளலார் வழியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அந்த ஊரில் இறைச்சி கடை கிடையாது சாராயக்கடை கிடையாது திரையரங்கம் கிடையாது வேற ஊரில் இருக்கக்கூடிய பெண்கள் அந்த ஊருக்கு திருமணம் செய்து வந்தாலும் கூட அங்கே அசைவ உணவுகளை சாப்பிட்டு வளர்ந்திருந்தாலும் கூட இந்த ஊருக்கு வந்ததால் தங்களை சைவமாக மாற்றிக்கொள்கிறார்கள் அவ்வளவு தூரம் அவ்வளவு சிறப்பாக வள்ளலாரின் கருத்துக்களை ஏந்தி நடக்கிற ஒரு அற்புதமான கிராமம் நம் தமிழ்நாட்டில் இருக்கிறது சைவத்துக்கும் அசைவத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா ரோட்டில் ஒரு ஆடு அடிபட்டு கிடந்தபோது கண்களில் இருந்து நீர் வந்தால் அது சைவம் வாயிலிருந்து நீர் வந்தால் அது அசைவம்னு சொல்லுவாங்க அப்படிப்பட்ட ஒரு கால சூழலில் ஒட்டுமொத்த கிராமமும் வள்ளலார் வழியில வாழ்ந்திருக்கு அப்படின்னா இன்றைக்கு வள்ளலார் நம்மோடு இருந்திருந்தால் ஹாரிஸ் ராஜாவை பார்த்து எப்படி மெய் செழித்திருப்பாரோ அது போல வாடிமனை பட்டியை அப்படிங்கிற தகவலை சொல்லி உணவழிச்சுட்டு நபிகள் நாயக மையாட்ட போய் கேட்டாங்க ஐயா நம்ம முன்னாடி எல்லோருக்கும் உணவு இந்த இடத்துலதான் ரெண்டு பேரும் ஒன்றுபடுறாங்க எல்லாருக்கும் உணவழிச்சுட்டு எப்படி நான் சாப்பிட முடியும் எல்லோருக்கும் எப்படி நான் உணவளிக்க முடியும்னு நபிகள் நாயக மையாட்ட கேட்கிறாங்க நபிகள் நாயக மையா சொன்ன வார்த்தை உன் வீட்டில் சமைக்கும் போது அந்த அந்த வாசனை எவ்வளவு தூரம் செல்கிறதோ யாரேனும் இருந்து விட்டால் முதலில் அவர்கள் பசியை ஆற்றிவிட்டு நீ உணவை அந்த பசி இருந்து நபிகள் நாயகம் ஐயாவிலிருந்து தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வந்தார்கள் அப்படியான ஒரு விஷயம் அதை ரொம்ப அழகா நினைவு கொடுத்ததுக்கு தம்பிக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் இத்தனை நல்ல செய்திகளையும் இந்த மன்றத்தில் ஏற்றி பேசுவதற்கு திருவருட்பா குறித்து போற்றி பேசிய ஹாரிஸ் ராஜா தான் காரணம் என்று சொல்லி ஹாரிஸ் ராஜாவுக்கு வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு வரைக்கும் காத்திருங்க முடிவுகளை நிறைவில் தெரிந்து கொள்ளலாம் வாழ்த்துக்கள் நன்றி என்ன